அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நட்சத்திர பலன்கள். நட்சத்திர பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் ayilyam natchathiram, கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆயில்யம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய நட்சத்திரம், கடகம்ங்கிறது உங்களுக்கு சந்திரனுடைய வீடு. கடகராசி ஆயில்ய நட்சத்திரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களோட வாழ்க்கையில் என்னென்ன தசாபுத்தி நடக்கும், என்னென்ன பிளானட்டோட இம்பாக்டில் இருப்பீங்க, உங்களோட குணாதிசயம் என்ன, நட்சத்திரத்துக்கு உண்டான கேரக்டர் என்ன, எல்லாமே பார்த்துடலாம். பொதுவாகவே கடகராசிக்காரங்க நல்ல குணம், நல்ல மனம் படைச்சவங்களா இருப்பீங்க, நல்ல மனசு உங்களுக்கு இருக்கும், இறக்க குணம் மிக்கவங்களா இருப்பீங்க, அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தாயுள்ளம் கொண்டவங்கன்னு சொல்லலாம் கடகராசிக்காரங்களை. ஏன்னா கடகம்ங்கிறது சந்திரனுடைய ராசி, நீர் ராசி. தாயுள்ளம் கொண்டவங்களா இருப்பீங்க. ஒரு விஷயத்தை உங்களால் ஏற்றுக்கவே முடியாது. கெட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கனாலோ அது காதில் கேட்டிங்கனாலும் உங்களால் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு பர்சனாக இருப்பீங்க. இறக்க குணம் மிக்கவங்களா, சென்சிட்டிவாக ஒரு நல்ல குணம் படைச்சவங்களா இருப்பாங்க கடகராசிக்காரங்க. ஆனால் குழப்பவாதியாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை நெ நினச்சிட்டிங்கன்னா, ஏதோ கெட்ட விஷயங்களை ஏதோ நினச்சிட்டிங்கன்னா அது நடந்துருச்சு, அப்படி நடந்துருச்சு, இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லி மனசை போட்டு குழப்பிட்டே இருப்பாங்க இந்த ராசி. அந்த நான் அந்த குணமே அப்படி தான். ஏன்னா கடகங்கிறது நீர் ராசி. அதனால் வந்து ஒரு ஸ்டெடியாக இருக்க மாட்டாங்க. ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவர்கள். ஒரு விஷயத்தை நினச்சி அதையே போட்டு குழப்பிட்டு அடுத்தவங்களையும் குழப்பி விட்டுருவாங்க. இந்த ராசியோட அமைப்பு அப்படி தான். ஆனால் நல்ல குணம் இருக்கும் உங்களுக்கு. நல்ல குணம், நல்ல மனம், இறக்க குணம், அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, அன்பு பாசத்தை அடுத்தவங்க மேலே காமிக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு இயல்பாக இருக்கும். ஆனால் குழப்பவாதியாக இருப்பீங்க. ஒரு ஸ்டெடியாக ஒரு யோசிச்சு முடிவெடுக்க முடியாமல் இருப்பீங்க. அது இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் குழப்பம் அப்படி இப்படி இருந்தால் கூட இந்த புத்திசாலித்தனமும் உங்களுக்கு ஒன்று இருக்கும். நல்ல புத்தி கூர்மை இருக்கும். பல தடவை யோசிச்சு முடிவெடுக்கிறவங்களா இருப்பாங்க. நிறைய நண்பர்களை சேர்த்து வச்சுருப்பீங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிஸ்னஸ் மேனெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்துட மாட்டாங்க, டக்குன்னு எடுக்க மாட்டாங்க. புத்திசாலியாக இருப்பாங்க. ஆனால் உங்களை கடகராசிங்கனால கொஞ்சம் போட்டு உங்களை குழப்பம். அதனால் யோசிச்சு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு முடிவு எடுக்கிறவங்களா இருப்பாங்க ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. நிறைய நண்பர்கள் வச்சுருப்பீங்க. தனிச்சு செயல்பட மாட்டீங்க. கூட யாராக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. நிறைய பேர் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க இருக்காங்க. நிறைய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஆயில்ய நட்சத்திரக்காரங்களா இருக்காங்க. இதெல்லாமே அதேமாதிரி இதெல்லாமே ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உண்டான அமைப்பு தாங்க. சரிங்களா? இது ஒரு நல்ல ஒரு நட்சத்திரம். ஆயில்யம்ங்கிறது புதனுடைய நட்சத்திரம். பயங்கர புத்திசாலியாக இருப்பாங்க. நல்ல ஒரு டாமினன்ட் பர்சனாக இருப்பாங்க. சரிங்களா? நிறைய பேர் வந்து இப்போ மேலாதிக்கம் செலுத்துறவங்களா இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களாக தான் இருப்பாங்க. கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக இருப்பாங்க, கரெக்டாக அண்ட் ரைட்டாக இருப்பாங்க. கணக்கு வழக்கெல்லாம் பக்காவாக கரெக்டாக இருப்பாங்க. பிறக்கும் போது புதன் தசை, ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தாலே புதன் தசை தான் பிறக்கும் போதே. ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் புதன் தசை வந்துருங்க. பதினாறு பதினேழு வருஷம் புதன் தசை நடக்கும். புதன்கிறது புத்திக்கு உண்டான கிரகம், அறிவுக்கு உண்டான கிரகம், படிப்புக்கு உண்டான கிரகம், கல்விக்கு உண்டான கிரகம் புதன் தான். இப்போ சின்ன வயசுல புதன் கெட்டு போனவங்களுக்கெல்லாம் பாருங்க, சின்ன வயசுல படிப்பில் தடை வந்துடும். சின்ன வயசுல கல்வியில தடை, படிப்பு கெட்டு போச்சுன்னு சொல்றவங்களாம் பாருங்க, ஜாதகத்தில் புதன் கெட்டு போயிருப்பார். புதன் ராகுவோடையோ செவ்வாயோடையோ எட்டாம் இடமோ ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டு பன்னெண்டாம் இடமெல்லாம் இருந்து இல்லை சனியோட சம்மந்தப்பட்டெல்லாம் சனி பார்வையெல்லாம் இருந்துச்சுன்னா சின்ன வயசுல படிப்பு கெட்டு போயிடும்.
படிப்பு ஏறாது உங்களுக்கு, படிப்பில் ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் போகும். ஏன்னா புதன்கிறது புத்திக்குண்டான கிரகம், அறிவுக்குண்டான கிரகம். அப்போ அந்த கிரகம் நல்லா இருக்கணும். ராகோட சேரக்கூடாது, செவ்வாய் சனியோடெல்லாம் சேரக்கூடாது, கேதுவோடெல்லாம் சேராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. புதன் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் தசை நடத்துங்க. ஆரம்ப பகுதியில் பிறந்தீங்கன்னா, நடுப்பகுதியில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு எட்டரை வருஷம் பக்கம் புதன் தசை நடக்கும். ரெண்டாம் மூணாம் பாதத்தெல்லாம் பிறந்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்ன தசா புத்தி, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்கன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ரெண்டாவது கேது தசை வரும். கேது வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இப்போ ஆரம்ப பகுதியில் பிறந்தவங்களுக்கு பதினேழு வருஷம் தசை நடத்தும். கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும், ஒரு சில பேருக்கு இருபது வயசுல கேது தசை முடிஞ்சிடும். அது என்ன பாதத்தில் பிறந்தீங்க பாருங்கள். அந்த இருபது வயசுக்கு மேலே வரக்கூடிய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுக்கு மேலே சுக்கிர தசை வருங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயசு வரைக்கும் நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அந்த சுக்கிர தசை தான் உங்களுக்கு ஒரு திருப்புமுனை கொடுக்கக்கூடிய தசையாக இருக்கும். சின்ன வயசில் ஒரு சில பேர் பாருங்க, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுல கல்யாணம் பண்ணிடுறாங்க. டக்குன்னு உங்களுக்கு கல்யாணம் நடந்துடும். பார்த்த வரன் டக்குன்னு உங்களுக்கு அமையும். என்ன காரணம்? சுக்கிரன் வந்து எல்லாரும் வாழ்க்கை கொடுக்குற கிரகம், தாம்பத்திய வாழ்க்கை கொடுக்குற கிரகம், சொகுசுக்குண்டான கிரகம். அப்போ சின்ன வயசுல ஒரு சில பேர் கல்யாணம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சுக்கிர தசையில் தான் அவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கும். ஒரு சில பேர் இருபத்தேழு வயசுக்கு அப்புறம் ஆகலாம், முப்பது வயசுக்கு மேலே ஆகலாம், சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஜாதகத்தில் ஏழாம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கும், கேது சம்மந்தப்பட்டிருக்கும், சனி ராகுல சம்மந்தப்பட்டவங்கள லேட் மேரேஜ் ஆகும். அப்போ சுக்கிரன் வந்து சின்ன வயசுல சுக்கிர தசை நடக்கிறவங்க சின்ன வயசுல கல்யாணம் பண்ணவங்க பாருங்க, ஜாதகம் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கும். சுக்கிரன் நல்ல ஒரு இடத்துல இருப்பார். ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம், மகரம், கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் நல்லது பண்ணுங்க. நாற்பது வயசு வரைக்கும் நல்ல ஒரு சொகுசான வாழ்க்கை, ராஜ வாழ்க்கை வாழ்கிற மாதிரி வரும். சுக்கிரன் நல்லா இருக்கவங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கும். சுக்கிரன் கெட்டு போனவங்களுக்கு குட்டி சுக்கிரன் கொட்டி கவுழுக்குங்கிற அமைப்படி சின்ன வயசுல வரக்கூடிய சுக்கிர தசை தவறான வழி கொண்டு போகும். தேவையில்லாத தொடர்புகள், தேவையில்லாத இல்லீகல் கான்டாக்ட் வர்றது எல்லாமே அந்த சுக்கிர தசையில் தான் நடக்கும். சுக்கிரன் ராகோட சேரவே கூடாது, சுக்கிரன் சனியோட சேரவே கூடாது, ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதனால் சுக்கிரன் நல்லா இருக்காரான்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். நாற்பது வயசுக்கு மேலே வரக்கூடிய சூரிய தசை, ஒரு சில பேர் சூரிய தசையில் அதிகார பதவி கிடைக்குது, அரசியல்வாதிகளோட கான்ட்ராக்ட் நட்பு கிடைக்குது, கவர்மெண்ட் ஜாப் எல்லாம் பார்த்தி கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்களாம் பாருங்கள், இந்த சூரிய தசை ஆறு வருஷம் நடக்கக்கூடிய அந்த சூரிய தசையில் தான் கிடைக்கும். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வரக்கூடிய சந்திர தசை, அதுவும் நல்லா இருந்துட்டா நல்ல ஒரு அமைப்பு, நல்ல வெளிநாட்டு பிரயாணம், அம்மாவோட சொத்து பூர்வீக சொத்து கிடைக்குது க கிடைக்கிறது, இந்த அம்மாவுக்கு நல்லது நடக்கிறது, இதெல்லாமே அந்த சந்திர தசையில் பார்க்க முடியும். செவ்வாய் தசை ஏழு வருஷம். அந்த ஏழு வருஷம் செவ்வாய் தசை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இடத்துல இருந்தால் பிரச்சனையே கிடையாதுங்க. ஐம்பது வயசுக்கு மேலே ஒரு சில பேர் ரியல் எஸ்டேட்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, என்ன காரணம்? அந்த செவ்வாய் தசையில் தான் பண்ணுவாங்க. இந்த செவ்வாய் தசையில் தான் உங்களுக்கு அந்த ஐம்பது வயசுக்கு மேலே அந்த நடக்கிற இந்த செவ்வாய் தசையில் தான் உங்களுக்கு அந்த அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த ஐம்பது கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தேழு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடக்கும். ரியல் எஸ்டேட்டில் கொடி கட்டி பறப்பாங்க. நல்ல ஒரு அதிகாரிகளோட தொடர்புகள், நல்ல பெரிய மனிதர்களோட தொடர்புகள் இந்த செவ்வாய் தசையில் கிடைக்கும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே முக்கியமான ஒரு தசைங்க ராகு தசை வரும்.
கிட்டத்தட்ட எழுபது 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 வயசுக்கு மேலே உங்களுக்கு ராகு திசை தான். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ராகு திசை நடக்கும். ஒரு சில பேர் ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அப்ராடில் போய் செட்டில் ஆகிற பாருங்க, அவங்க குழந்தைகளோட அவங்க பசங்க பொண்ணுங்களோட செட்டில் ஆகிறவங்களா ஜாதகம் பார்த்தா அந்த ராகு திசையில் தான் அவங்களுக்கு செட்டில் ஆவாங்க. அந்த ராகு தான் அந்நிய கிரகத்துக்கு உண்டான கிரகங்கிறனால வேற்று மதம் வேற்று மொழி பேசக்கூடிய அமைப்பு இருக்கவங்க அவங்களோட ஒரு பழக்க வழக்கங்கள் ஏற்படுறது எல்லாமே இந்த ராகு திசையில் தான் அமையும். ஆனால் ராகுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்நிய கிரகங்கள், ராகு கேது. அப்போ ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வரக்கூடிய ராகு வந்து அந்நிய நபர்களோட பழக்க வழக்கங்கள், தெரியாத நபர்கள், புதியவர்களோட நட்பு வழக்கங்கள், புதிய சூழ்நிலையில் போய் வாழ்றது, வேற ஒரு வேற ஒரு நாடு வேற ஒரு பாஷை பேசுகிறவங்களோட பழக்க வழக்கங்கள் ஏற்படுறது, வேற நாட்டுக்கு போய் செட்டில் ஆகிறது எல்லாமே இந்த ராகு திசையில் தான். ராகு நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு. எழுபது வயசுக்கு மேலே உங்களுக்கு ரா நடக்கக்கூடிய ராகு திசை உங்களுக்கு யோகத்தை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும். ராகு எங்கே இருக்காருன்னு பாருங்கள் ஜாதகத்தில். ராகு நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும். ராகு நெகட்டிவான இடத்துல இருந்துட்டாருன்னா அந்த ராகு திசை ஒரு வழி பண்ணிருக்கும் உங்களை. ஐம்பத்தஞ்சு வயசுலேருந்து கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் உங்கள் வாழ்க்கை போராட்டமாக போயிடும். அடிக்கடி உடல் வாய் நோய் வாய்ப்படுறது, ஆக்சிடென்ட் ஆகுறது, ஹாஸ்பிட்டல் செலவு வருது, ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகுறது எல்லாமே இந்த ராகு திசையில் கொடுத்துரும். இப்போ ராகு நல்லா இருக்கா பாருங்க. இப்படி தான் உங்கள் வாழ்க்கை போகும். இந்த தசாபுத்தி தாங்க, இந்த கிரகம் தான் உங்களை வழி நடத்தும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு நம்ம எவ்வளோதான் நல்ல குணம் இருந்தாலும், உங்களுக்கு எவ்வளோதான் நல்ல குணம் இருந்தாலும், நீங்கள் எவ்வளோதான் அடுத்தவங்க நல்லது பண்ணாலும், என்னதான் இது பண்ணாலுமே அந்த நடக்கக்கூடிய கிரகங்கள் தான் பதில் பேசும். அந்த கிரகங்கள் தான் பதில் சொல்லும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி என்னன்னு பாருங்கள், உங்கள் வயசு என்னன்னு பாருங்கள், நீங்கள் என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்கன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க பாருங்கள். இப்போ உங்களுக்கு சாதகமாக பாதகமாக நன்மையாக தீமையாக எல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து செக் பண்ணிக்கோங்க, தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.